வெயிலளிக்கும் ரவி, மதி, விண்மீன், மேகம், மேலும் இங்கே பல பலவாய் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜட பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோல் தெய்வம், என் எழுத்தும் தெய்வம் என்கிற மகாகவி பாரதியின் வரிகளோடு ஒரு அற்புதமான மாலை பொழுதில் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்து இருக்கிற அருமை தோழர் என் ஸ்ரீதர் அவர்கள் இந்த திங்கள் முப்பத்தி ஒன்றாம் நாள் பணி ஓய்வு பெறுகிறார். அவர் பணி நிறைவு பெறுகிற அந்த நிகழ்வை ஒட்டி அவருக்கான பாராட்டு விழா நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அவர் குறித்து சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். நண்பர்களே, இங்கே பாண்டு அவர்கள் ஒரு பெரிய கவிதையை வழங்க வேண்டும் என்று சொன்னார். பெரிய கவிதை வழங்க வேண்டுமா? ஆனால் கொஞ்ச நேரத்தில் வழங்க வேண்டுமா? கொஞ்ச நேரத்தில் பெரிய கவிதை வழங்க முடியாது. பெரிய கவிதை வழங்கினால் நீண்ட நேரமாகும். ஆனால் கவிதை வழங்குவது என்பதான ஒரு சூழலில் நான் வரவில்லை. ஏனென்றால் இது அநேகமாக ஐந்தாவது நிகழ்ச்சி என்று நான் நினைக்கிறேன். அவர் பணி நிறைவு பெறுவதை ஒட்டி நடந்து கொண்டிருக்கிற பாராட்டு விழா இது ஐந்தாவது நிகழ்வு. ஏறக்குறைய நான்கு நிகழ்வுகளில் நான்கு நிகழ்வுகளில் நான் பங்கேற்றிருக்கிறேன். ஒரு ஒருவர் பணி நிறைவு ஒரு நிறுவனத்திலிருந்து பணி நிறைவு பெறுகிற போது ஐந்து பாராட்டு விழாக்கள் நடப்பது என்பது கூட இயல்பாக நாம் எடுத்துக் கொள்ளலாம். நான் கலந்து கொண்டவரை ஒவ்வொரு நிகழ்விலும் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவருக்கு இருக்கிற பிரத்யோகமான சிறப்பு. நண்பர்களே, இது ஐந்தாவது நிகழ்வு. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த நிகழ்விற்கு வந்த நண்பர்கள் வந்திருக்கக்கூடும். அதற்காக ஏதேனும் புதிதாக சொல்ல வேண்டும் என்று நான் கருதினேன். ஆனால் காந்தியை பற்றி பேசினால் ஐம்பது ஐந்து அல்ல, ஐம்பது கூட்டங்களில் பேசினாலும் ஐநூறு கூட்டங்களில் பேசினாலும் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் என்பதைத்தான் நாம் சொல்ல முடியும். அதற்காக நாம் புதிதாக மாற்றி பேசுவதற்கு எந்த சாத்தியமும் இல்லை. எனவே ஸ்ரீதர் அவர்கள் குறித்து என்னுடைய நெஞ்சத்தில் இருக்கிற கருத்துக்களை வழக்கம் போலவே பகிர்ந்து கொள்வது என்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அவர் பாருங்க, என் ஸ்ரீதர் என்று போட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி என் ஸ்ரீதர் என்று ஒவ்வொருவர் சொல்லுகிற போதும் அவரவருக்கு என் ஸ்ரீதர் என் ஸ்ரீதர் என்று சொல்லுகிற அந்த உணர்வு தான் அனைவருக்கு வரும். ஒவ்வொருவர் சொன்னாலும் அவருடைய முதல் எழுத்து என் என்பதாக இருந்தாலும் கூட நாம் அவரை உச்சரிக்கிற போது, அவர் பெயரை அழைக்கிற போது என் ஸ்ரீதர் என்கிற உணர்வு தான் ஏற்படும். அந்த உணர்வு என்பது ஒரு எழுத்தால் வந்ததல்ல, அவருடைய செயல்பாட்டால், நட்பு திறனால் வந்தது என்பதுதான் உண்மை. நண்பர்களே, அவர் வந்து இன்றைக்கு இந்த மாதத்திலே பணி நிறைவு பெறுகிறார் என்று நினைக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் பணியிலே சேருகிறார். நம்முடைய ஆலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பணியிலே சேருகிறார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலே பணியிலே சேருகிறேன். மூணு மாதம் அவர் சீனியர். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மூணு மாதம் அவர் சீனியர். பணி நிறைவு பெறுகிற போது அவர் பணியில் சேருகிற போது மூன்று மாதம் எனக்கு சீனியர், பணி நிறைவு பெறுகிற போது ஐந்து ஆண்டுகள் எனக்கு சீனியர். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நான் பணி நிறைவு பெற்றேன். அவர் இப்போது பணி நிறைவு பெறுகிறார். எனவே என்னை காட்டிலும் அவர் ஐந்தரை ஆண்டுகள் சீனியர். எப்படி பார்த்தாலும் அவருடைய அந்த பணிகளை பார்க்கிற போது நான் ஒன்றை குறிப்பிட ஆசைப்படுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே அவர் பணிக்கு சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே முதன் முதலாக தொழிற்சங்கத்திலே பொறுப்புக்கு வருகிறார். தொழிற்சங்க பொறுப்பை ஐந்து ஆண்டுகள் கழித்து எடுக்கிறார். ஏறக்குறைய இடைப்பட்ட காலங்கள் தவிர்த்து முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவர் இந்த நிறுவனத்தில் இருக்கிற பல்வேறு அமைப்புகளில் மிக மிக முக்கியமான பொருட்கள் பொறுப்புகளை தலைமை பண்போடு செயலாற்றி இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். ஆனால் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தலைமை பண்போடு பல்வேறு அமைப்புகளில் அவர் செயலாற்றினார் என்றாலும் நாற்பது ஆண்டுகளாக அவர் ஆலையில் மிக முக்கியமான ஒரு தொழிலாளியாக, அதிகாரியாக வெற்றிகரமாக பணியாற்றி இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருபோதும் அவர் வந்து தலை பொதுச் செயலாளராக இருந்த போதும் ஒரு போதுமே அவர் வந்து இந்த டைம் ஆஃப் என்கிற ஒரு இடத்துக்கே அவர் போனதில்லை. ஒரு ஒரு போதும் ஒரு நாள் கூட அவர் டைம் ஆஃப் வாங்கதில்லை. அவருடைய பணிகளை செய்ததற்கு அதனோடு சேர்த்துத்தான் இந்த பொதுப்பணியை தலையாய கடமையாக எடுத்து செய்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே அவர் வந்து பல்வேறு துறைகளிலே அவர் கேரேஜில் இருக்கிறப்ப ஒவ்வொரு பராமரிப்பு பணி நடக்கிற போதும் அவர் அதில் காட்டுகிற அர்ப்பணிப்பும் ஈடுபாடும், நான் வந்து இங்கே உற்பத்தி பிரிவு தோழர்கள் அதிகம் பேர் இருப்பதால் சொல்கிறேன், நம்முடைய உற்பத்தி பிரிவிலே பராமரிப்பு பணி நடக்கிற போது ஸ்ரீதர் அவர்களுடைய பங்களிப்பு எத்தகைய தன்மையிலே இருந்தது என்பதை நாம் அறிவோம். அதை போலவே அவர் ஒவ்வொரு துறையிலே மாறி சென்ற போதிலும் கூட இப்ப ஆஃப் சைட்ல இருக்கிறார் என்றால் அவருடைய பொறுப்பிலே தனி அசைன்மெண்ட் கொடுத்து அந்த அசைன்மெண்ட் எல்லாம் வெற்றிகரமாக முடித்து நிறுவனத்திலே பாராட்டுகளை பெற்றவர் தான் ஸ்ரீதர். நான் வந்து வெறும் அவர் வந்து தொழிற்சங்கத்திலே இருந்தார், அதிகாரிகள் சங்கத்திலே இருந்தார், இன்றைக்கு இதர பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்கத்திலே இருக்கிறார் என்பதெல்லாம் அவருக்கு பெருமை என்றாலும் முதல் பெருமையாக நாற்பது ஆண்டுகள் பணியாற்றி நல்ல ஊழியராக அவர் பணி ஓய்வு பெறுகிறார் என்பதை நாம் இந்த நேரத்திலே கவனம் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அதை காட்டிலும் அவர் பொறுப்புகளிலே இருக்கிறார் என்பதால் அவருடைய அடு அடிப்படையான குணத்தை நாம் மறந்துவிட்டு இந்த பொறுப்புகளை மட்டுமே பேசுவதிலே பொருத்தவில்லை என்று நான் நினைக்கிறேன். அதே போலவே தொண்ணூத்தி ஒன்றிலே அவர் வந்து நம்முடைய தொழிற்சங்கத்திலே வந்து அவர் பொறுப்புக்கு வருகிறார், நிர்வாகியாக வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே தொழிற்சங்கத்தின் எம்ஆர்இயோட பொதுச் செயலாளராக அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் முதன் முதலில் அதற்கு பின் பொதுச் செயலாளராக ஓஏல இருந்திருக்கிறாரு, இப்ப ஓபிசியில் இருக்கிறார். ஆனால் பொதுச் செயலாளர் என்கிற அந்தஸ்தோடு அவர் வெற்றி பெற்ற போது அவருக்கு உடன் பணியாற்றிய தலைவர் என்பது எனக்கு தான் அந்த பெருமை உண்டு. நான் தான் அவர் அவர் பொதுச் செயலாளராக இருந்தபோது நான் தான் அவருக்கு முதல் தலைவராக இருந்தேன். தலைவராக இருந்தேன் என்றால் தலைவர் என்கிற பொறுப்பிலே இருந்தேன். அவர்தான் உண்மையான தலைவராக இருக்கிறார். நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், தலைவர் பொறுப்பிலே இருப்பது என்பது வேறு, மக்களிடத்திலே செல்வாக்கு பெற்று தலைவர் என்கிற அந்தஸ்தோடு வருவது வேறு. அதுதான் இந்த ஐந்து பாராட்டு விழாக்களுக்கு மக்கள் உள்ளார்ந்த உற்சாகத்தோடு வருகிற உணர்வை கொண்டு நான் புரிந்து வைத்திருக்கிறேன். எனவே இந்த இந்த சூழலிலே ஸ்ரீதர் அவர்கள் எதிர்காலத்திலே மிகச் சிறப்பான பணியை, ஒரு ஒரு பொது பணி என்பது அவருடைய குருதியிலேயே கலந்த உணர்வு. ஒரு ஒரு பொதுப்பணி ஆற்றுவது என்பது, பிறருக்கு உதவி செய்வது என்பது, பிறருக்கான பணியை தலைமேல் வைத்து கொண்டாடி செயலாற்றுவது என்பதெல்லாம் அவருடைய இரத்தத்திலே ஊறிய ஒரு பண்பு. எனவே இந்த நேரத்தில் வந்து கவிதை படிப்பது என்பது பொருத்தமாக இருக்காது என்றாலும் கூட, ஏன்னா சில வரிகளை அவருக்காக நான் வாசிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் சொன்னேன், கவிதை எழுதலாம் என்று பார்த்தால் அவருடைய செயல்பாடுகள், அவரோடு நான் பழகிய நாட்கள், அவருடைய வெற்றிகரமாக நிர்வாகத்தோடு அவர் விவாதம் செய்கிற அல்லது நிர்வாகத்தோடு உரையாற்றுகிற அந்த திறன், இவற்றையெல்லாம் எழுதுவதற்கு எண்ணி என்னிடத்திலே சொற்கள் இல்லை, தமிழிலே சொற்கள் இருக்கலாம், என்னிடத்திலே இந்த எளியோனிடத்திலே சொற்கள் இல்லை. இருந்த போதிலும் என்னால் இயன்ற சில வரிகளை அவருக்காக நான் உங்களிடத்திலே வாசிக்க ஆசைப்படுகிறேன். என் ஸ்ரீதர், இவன் இருட்டுக்கும் வெளிச்சத்தை தருகின்ற இயல்பினை பெற்றவன். இவன் இருட்டுக்கும் வெளிச்சத்தை தருகின்ற இயல்பினை பெற்றவன். கருப்பையும் வெள்ளை என காட்டுகின்ற சுய வெளிச்சம் பெற்றவன். சுய வெளிச்சம் பெற்றவன். எம்ஆர்எல் தொழிற்சங்க வரலாற்றில் புதிய அத்தியாயம் படைத்தவன். எதிர்வந்த தடையெல்லாம் தனது இன்முகத்தால் உடைத்தவன். ஏன் சொல்றேன்னா, அவருடைய தொழிற்சங்க வாழ்க்கையிலே அல்லது அதிகாரிகள் சங்க வாழ்க்கையிலே வெற்றிகளையும் கண்டிருக்கலாம், தோல்விகளையும் கண்டிருக்கலாம். ஒரு தேர்தலிலே தோற்று போயிருக்கலாம், ஒரு தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் தோற்று போனாலும் கூட அந்த தேர்தலுக்கு பின்னாலும் மக்கள் நெஞ்சத்தை வென்றெடுத்த தலைவராக ஸ்ரீதர் இருந்திருக்கிறார். ஒரு தேர்தலிலே தோற்பது என்பது பிரச்சனை இல்லை, ஆனால் மக்கள் மனத்தை வென்றெடுப்பதுதான் ஒரு தலைவனுடைய தலையாய ஒரு பண்பாக இருக்க முடியும். அந்த பண்பினை ஸ்ரீதர் பெற்றிருக்கிறார். எம்ஆர்எல் தொழிற்சங்க வரலாற்றில் புதிய அத்தியாயம் படைத்தவன், எதிர்வந்த தடையெல்லாம் இன்முகத்தால் உடைத்தவன், தனக்கென்று ஒரு படியை தனக்கென்று ஒரு படையை தனித்துவமாய் கொண்டவன். தோல்வி என்று வந்தபோதும் தோல்வி என்று வந்தபோதும் நண்பர்களால் வென்றவன். தோல்விகளை தோல்விகளை வெற்றிகளை துவளாமல் கண்டவன். தோல்விகளை வெற்றிகளை துவளாமல் கண்டவன். வீழ்வதல்ல பிரச்சனை, ஒருவர் வீழ்வதல்ல பிரச்சனை, எழுவதுதான் சிறப்பென்று எழுந்து மிக உயர்ந்தவன். தொழிலாளர் பிரச்சனைக்கு தொடர்ந்து பங்களித்தவன். தொழிற்சங்க செயல்பாட்டை உளம் மகிழ கழித்தவன். புன் சிரிப்பால், அவனுடைய புன் சிரிப்பால் தோழர்களை பெற்றுவிட கற்றவன். புதியதொரு அணுகுமுறை செயல்பாட்டை பெற்றவன். என்னை எப்போதும் வாஞ்சையுடன் வாதலைவா என்று ஒரு சொல்லை எனக்கு வாஞ்சையாக கொடுப்பவன். வாழ்நாளில் என் வாழ்நாளில் எப்போதும் என் நெஞ்சில் இருப்பவன் ஸ்ரீதர் அவர்கள். இந்த பணி நிறைவு பெறுகிற இந்த தருணத்தில் அவரும் அவருடைய குடும்பத்தாரும் பிள்ளைகளும் மிகுந்த ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடும் பணி நிறைவு காலத்தில் பொதுப்பணியை அவர் ஆற்ற வேண்டும் என்கிற ஒரு நல்ல கருத்தை முன்வைத்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அவரை வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.